சிவபெருமானோட கண்ணி, அதாவது அவரோட நெற்றி கண்ணுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் துளி, அதாவது அந்த மாதிரி அவரோட 3 கண்கள்ல இருந்து வழிஞ்ச கண்ணீர் துளி தான் ருத்ராட்சம். அந்த மாதிரி நிமிஷ நேரத்துல சிவபெருமானோட ஆற்றல்களை எளிதில் உரியக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த ருத்ராட்சத்துக்கு உண்டு. ருத்ராட்சம் அணிஞ்சா நான்வெஜ் சாப்பிடலாமா?
நான்வெஜ் சாப்பிடலாமா? நிச்சயமா இது எல்லாருடைய சந்தேகமாகவும் இருக்கும்.
ஸோ இதுதான் எல்லாரோட கேள்வி.
சொல்லுங்க.
ராசி 27 நட்சத்திரம் 9 கிரகம் கூட்டிங்கன்னா 48 நாள் வரும். அந்த 48 நாளும் நம்ம கழுத்துல நித்தபடி பட்டுட்டே இருக்கணும்.
இருக்கணும்.
ஸோ நான் நைட்டு படுக்கும் பொழுது கழட்டி வைக்கலாம், மற்ற நேரங்கள் போட்டிருக்கலாம். இல்லைங்க நான் எனக்கு பிரச்சனையே இல்லைன்னா நம்ம கழுத்தில் போட்டுருக்கலாம். 2 முகத்துலேருந்து 9 முக ருத்ராட்சம் வந்து 300 ரூபாய் தான். ஆஃபர் ப்ரைஸில் 300 ரூபா தான் கொடுக்குறோம்.
300 ரூபாய் தான் ருத்ராட்சம்.
அதுக்கு அடுத்தது உங்களுக்கு
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு சிருஷ்டி ஒளியிலிருந்து உங்களை சந்திக்கிறேன். சிருஷ்டி ஒளி ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு புதுசா பார்க்கக்கூடிய உங்களுக்காக இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் NH1 main ரோட்லேயே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக பரிகார பூஜை பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் சிருஷ்டி ஒளி. சிருஷ்டி ஒளி அப்படின்னு சொல்லும் போதே மனசுல ஒரு பிரகாசம் ஜொலிக்கும் இல்லையா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பூஜை அறைக்கு தேவையான அத்துணை பொருட்களும் ஒரே இடத்தில் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சிருஷ்டி ஒளிக்கு வரலாம். இவங்களே முறைப்படி பூஜை செய்து எல்லா பொருட்களையும் பொதுமக்களுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சிவன் சம்பந்தப்பட்ட சிவனுக்கு உரித்தான ஒரு அற்புதமான பொருளை தான் நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அது என்ன அப்படிங்கிறத Sai Balaji கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில என்ன பொருள் அறிமுகப்படுத்த போறீங்க?
ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அன்பே சிவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு நட்சத்திரம், ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ராசி அப்படின்னு பிறந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ருத்ராட்சம் அணியணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஆனால் ருத்ராட்சம் அணிஞ்சா சில கேள்விகள் இருக்கு. இந்த ருத்ராட்சம் அணிஞ்சா நம்ம நல்லா இருப்போமா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நான்வெஜ் சாப்பிடலாம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு.
ஆமா, பெண்கள் அணியலாமா?
ஆமாம், இந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ இந்த நட்சத்திரத்துக்கே ருத்ராட்சம் இருக்கான்னு நிறைய பேருக்கே தெரியாது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை கம்மி பட்ஜெட்டில், அதாவது எல்லாரும் கேட்குற சிஸ்டியூலியில் நாங்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலியெல்லாம் வாங்குற மாதிரி ஒரு கம்மி பட்ஜெட்டில் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? ஸோ அந்த இதில் வந்து ஆஃபர் இதில் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு முகத்துலேருந்து 14 முக ருத்ராட்சத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே,
ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு தன்மை உண்டு. ஸோ நம்ம மேலட்டாக பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு இதுவையும் தனித்தனியாக அப்புறமேட்டு பார்க்கலாம்.
எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். ஓகே.
ஸோ இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட குருவாகவும் என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் காளி மாதாஜி அம்மாவா உலக மக்களோட அந்த கஷ்ட துன்ப துயரத்தை அருள்வாக்கு மூலியமா போக்கிட்டு இருக்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தின்னு சொல்லக்கூடிய புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளின் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய 18 பிரத்யங்கர கோயில் ஸ்தாபனம் பண்ண பொட்டு சுவாமிகளின் பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களின் ஆசீர்வாதத்தோட என்னுள் இருந்து எனது நாவல பேசக்கூடிய காளி தேவியோட ஆசீர்வாதத்தோட இந்த ருத்ராட்சத்தோட தன்மையை நான் சொல்றேன். ஒரு முகம் அப்படின்னு சிவபெருமானோட கண்ணி, அதாவது அவரோட நெற்றி கண்ணுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் துளி, அதாவது சிவபெருமான் 3 கண்களையும் திறந்து தவம் இருக்கிறாரு. தவம் இருக்கும் பொழுது நம்ம எப்பயுமே கண்ணை திறந்துட்டே இருக்கோம். சில சடனாக நம்ம கண்ணை சிமிட்டும் பொழுது அதுல இருந்து கண்ணீர் துளி வரும் இல்லையா?
ஆமா, ஒரு துளி வரும்.
அந்த மாதிரி அவரோட 3 கண்கள்ல இருந்து வழிஞ்ச கண்ணீர் துளி தான் ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம் வந்து பூமியில பட்டு வளர ஆரம்பிக்குது. இந்த ருத்ராட்சத்தோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போறோம், இல்லை ஒரு நல்ல விஷயத்துக்கு அட்டன் பண்ண போறோம். அங்க இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நம்ம பாடி அப்சர்வ் பண்ணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. சில நேரங்கள்ல நம்ம பிசிக்கலி பிரசன்ட், மென்டலி ஆப்சென்ட். உடம்பு அங்க இருக்கும், ஆனா நினைவுகள் எல்லாம் வெளியில இருக்கும்.
நினைவுகள் வந்து வெளியில
இப்போ அவங்க மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அது ஒரு அர்த்தம் நமக்கு தெரிய வேண்டாம், ஆனா அதை காதுல கூட வாங்க மாட்டோம். நம்ம இதெல்லாம் ஹலோ சொல்லுங்க, அப்படியா, சரி சரி வந்துடுறேன் அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்போம். அப்போ அந்த இடத்துல இருந்தும் பிரயோஜனம் இல்லாத ஒரு தன்மை வந்துடுது.
நிலைதான்.
ஸோ இதை கிரகிக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் 2 விஷயத்தை மெயினாக யூஸ் பண்ண சொன்னாங்க. ஒன்று வந்து ருத்ராட்சம், இன்னொன்று வந்து ஸ்படிகம். இன்னொரு பதிவில் நம்ம ஸ்படிகத்தை வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ருத்ராட்சம், ருத்ராட்சம் என்னும் பொழுது சிவபெருமானோட சக்திகளை உரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து தான் ருத்ராட்சம். இது எப்படி நான் நம்புறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமானால ஈஸ்வர பட்டம் கொடுத்தவர் தான் சனி ஈஸ்வர பகவான்.
ருத்ராட்சம்
ஸோ அவரை போல கொடுக்குறவர் கிடையாது, அவரை போல கெடுக்கிறவர் கிடையாது சொல்லுவார்.
கெடுக்கிறவங்க.
கொடுத்த ஈஸ்வர பட்டம் கொடுத்த சிவபெருமானே அவர் விடலை, வந்து உங்களை பிடிக்க போறேன் 7000 வினாடிகள் அப்படின்றாரு. உனக்கு பட்டெல்லாம் கொடுத்தனே, என்னை ஒரு பாவம் பார்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை நான் வந்து நவகிரகங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி ஸ்ட்ரிக்டான கிரகம் நான் தான், உங்களை பிடிச்சே ஆகணும் சரின்னு சொல்லி தவம் இருக்காரு. அவர் எங்க தப்பிக்கிறதுன்னு தெரியல. உடனே பார்க்கறாரு, அம்பாள் கழுத்துல ருத்ராட்சம் இருக்கு. அந்த ருத்ராட்சம் போய் சிவபெருமான் ஒளிஞ்சுக்கிறார். இத்தினூண்டு இருக்கக்கூடிய ருத்ராட்சத்துல சிவபெருமான் ஒளிஞ்சதுனால அவர் சக்திகளை ஃபுல்லா அது கிரகிச்சது. 7000 வினாடிக்கு அப்புறம் அவர் டயர்டாகி வெளியில வந்து பார்க்குறாரு, சனீஸ்வர பகவான் நடந்து போறாரு. என்னப்பா என்னை பிடிக்கிறேன்னா நடந்து போறேன், இவ்வளோ நேரம் ருத்ராட்ச வடிவத்தில் நான் தாங்க உங்களை பிடிச்சேன், ஸோ 7000 வினாடிகள் உங்களை ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தேன்.
விடச்சிருச்சுங்க.
அந்த மாதிரி நிமிஷ நேரத்தில் சிவபெருமானோட ஆற்றல்களை எளிதில் உரியக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த ருத்ராட்சத்துக்கு உண்டு. அதாவது எதுக்கு இந்த ஆற்றலை, ருத்ராட்சம் அணிஞ்சா ரத்த ஓட்டம் சீரா இருக்கும், ருத்ராட்சம் அணிஞ்சா எண்ணில் அடங்காத வியாதிகளை குணப்படுத்த முடியும், ருத்ராட்சம் அணிஞ்சா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அகால மரணமோ துர்மரணமோ வரவே வராது, ருத்ராட்சம் அணிஞ்சா நமக்கு சிவலோக பதவி அடையும், ருத்ராட்சம் அணிஞ்சா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி செய்வினைகள் தீவினைகள் அண்டவே அண்டாது. எதனாலன்னா சிவபெருமானே நம்ம கூட இருக்கிறவர். அதாவது காலன் அப்படின்னு சொல்லக்கூடிய யம தர்மராஜனை மார்கண்டேயனுக்காக எரிச்சவர் தான் சிவபெருமான். அதாவது சிவபெருமானை மண்ணால பண்ணி அந்த மண்ணால சிவலிங்கத்தை பிடிக்கும் பொழுது மண்ணால சிவலிங்கம் தானே வந்து அதுல சிவன் இருக்க போறாருன்னு ஒரு மமதையில இழுக்கிறாரு. அப்போ சிவன் தோன்றி அவரை எரிக்கிறார். தர்மத்தின் ராஜன் தான் யம தர்மராஜன். தர்மம் வந்து மீறவே மாட்டார். அப்பேற்பட்ட யம தர்மராஜனையே தன்னோட அடியாருக்காக எரிச்சவர். அன்பே தான் சிவம். எந்த இடத்துல அன்பு இருக்கோ அந்த இடத்துல சிவம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ருத்ராட்சத்தை நம்ம அணியணும்னா அது சிவனோட அனுகிரகம் இருந்தால் தான் அணிய முடியும்.
நிச்சயமா. இல்ல, ருத்ராட்சம் அணியலாமா அப்படின்ற கேள்விக்கு இடமே இல்லாம ருத்ராட்சம்னா என்ன அப்படின்ற
ஸோ அடுத்தது இதுல கேட்குற மெயினான கொஸ்டின் நான் சொல்லிடுறேன், ருத்ராட்சம் அணிஞ்சா நான்வெஜ் சாப்பிடலாமா?
நான்வெஜ் சாப்பிடலாமா? நிச்சயமா இது எல்லாருடைய சந்தேகமாவும் இருக்கும்.
ஸோ இதுதான் எல்லாரோட கேள்வி.
சொல்லுங்க.
இப்போ ருத்ராட்சம் அணிஞ்சா நான்வெஜ் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது நான் என்ன சொன்னேன்னா, அன்பு இருக்கிற இடத்துல தான் சிவம் இருக்கும்னு சொன்னேன். சிவபெருமானோட அடியார்கள்ல நிறைய பேர் இருந்தாலுமே ஒரு அடியார் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணப்ப நாயனார் அப்படின்னு ஒரு அடியார் இருந்தார். அவர் வந்து இவர் சிவன் கூட தெரியாம அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நான் காட்டுக்கு வேட்டைக்கு போறேன், என்ன கிடைச்சாலும் உனக்கு எடுத்துட்டு வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். உள்ள வேட்டைக்கு போகும்பொழுது அவருக்கு என்ன கிடைக்குதோ ஒரு இலையில அதை எடுத்துட்டு வருவார். அப்போ கை ஃப்ரீ கிடையாது, வாய் மட்டும்தான் ஃப்ரீ. வாய் ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிடுவார். தலை தான் ஃப்ரீ, தலை ஃபுல்லாக பூ வச்சுப்பார். வந்த உடனே காலால அந்த ஆவுடையில இருக்கிற அலங்காரத்தை களைச்சி விட்டுருவார். வாயில இருக்கிற தண்ணியை துப்புவார், அதுதான் அபிஷேகம். தலையில இருக்கிற பூவை போட அதுதான் அர்ச்சனை. எடுத்துட்டு வந்த மாமிசத்தை நல்லா சமைச்சிட்டு டேஸ்ட் பார்ப்பார், நல்லா வெந்து போச்சா அப்படி.
நல்லா இருக்கா?
அந்த டேஸ்ட் பார்த்தா தான் சிவபெருமான் கொடுப்பார், இது நல்லா இருக்கு இந்த பீஸ், நீ சாப்பிடு அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அவரோட பக்தியை உலகத்துக்கு உணர்த்ததுக்காக கண்ணுல இருந்து ரத்தமா வருது, கண்ணை தோண்டி வைக்கிறதுனால அவருக்கு கண்ணப்ப நாயனார். இப்போ வெஜிடேரியனுக்கும் நான் வெஜிடேரியனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வெஜிடேரியன் அப்படின்னும் பொழுது நம்ம வந்து பூத்து குலுங்கி காய்ச்சி அந்த வாசனையோடு இருக்கும் பொழுது நம்ம வந்து சந்தோஷம் அடைவோம். ஒரு விலங்கை நம்ம வளர்க்கும் பொழுது அது மேல இருந்து துர்நாற்றம் வீசும், அதுல இருந்து யூரின் அந்த மலம் ஸ்மெல் வர்றதுனால நம்ம இதுவும். அதே அந்த தாவரங்கள் அழுகி போனாலும் ஸ்மெல் வரும். ஸோ எந்த உணவை நம்ம சாப்பிட்றோமோ அதோட குணாதிசயம் நமக்குள்ள வரும்.
நமக்கு வந்துடும்.
இப்போ பூ எப்படி அழகாக பூத்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்ம முகங்கள் அந்த மாதிரி இலைகள் அந்த மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்து மேலே காமமாக இருக்கும்பொழுது அதை சமைக்கும் பொழுது நமக்குள்ள காம எண்ண அலைகளும், ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்து மேலே கோபமாக இருக்கும்போது அதை சமைக்கும் பொழுது நமக்குள்ள கோபம் எண்ண அலைகளும் இந்த மாதிரி தான் வரும். ஸோ அதனால இறைவன் கேட்டது வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா ஆழமான பக்தி, உள்ள தூய்மை மட்டும்தான். உள்ளம் வந்து அழகா வந்து தூய்மையா இறைவனை பத்தின சிந்தனைகளோட இருந்துச்சுன்னா அது வெஜ்ஜு சாப்பிட்டாலும் சரி நான்வெஜ் சாப்பிட்டாலும் இறைவன் ஏற்றுப்பார்.
நான்வெஜ் சாப்பிடலாம்.
ஸோ இந்த ருத்ராட்சம் அணிஞ்சு வெஜ் நான்வெஜ் சாப்பிடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக சாப்பிடலாம், தப்பே கிடையாது. ஸோ ஏன்னா அவர் விரும்பி தானே அந்த கழுத்துலையோ இல்லை உடல்லையோ வந்து தங்குறாரு. ஸோ அதனால சாப்பிடலாம், தோஷம்ன்றது எதுவுமே கிடையாது.
இப்போ தோஷம் மாதிரி எதுவும் வராது.
ருத்ராட்சம் வந்து சிவபெருமானோட அம்சம் சொன்ன, சிவன்றது நெருப்பு, நெருப்புல எது போட்டாலும் பஸ்மமாக தான் ஆகும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயப்படுற மாதிரி ஒருத்தவங்க ஃபீலாக இருந்தாங்கன்னா 5 முக ருத்ராட்சம் போட்டுக்கலாம் காமனாக. ஸோ எந்த தோஷமும் வராது. மற்ற ருத்ராட்சம் சாப்பிட அந்த மற்ற ருத்ராட்சம் போடும் பொழுது அந்த நான்வெஜ் சாப்பிடும் பொழுது கழட்டி வச்சுட்டா போதும்.
இது ஆண் பெண் இருபாலரும் அணியலாம்.
யார் வேணாலும் அணிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ருத்ராட்சம் கிடையாது, ஹெல்த் பெனிஃபிட் உள்ள ருத்ராட்சம். ஒவ்வொரு ருத்ராட்சத்துக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கு, நான் அதையும் சொல்றேன். முதல் ஒரு முகம்.
ம்.
ஒரு முகம்னும் பொழுது இறைவன் ஒருவனே அப்படின்னு நம்ம கண்ணுக்கு தெரிந்த இறைவன் யாருன்னா சூரியன். ஸோ அந்த சூரியனை பிரதிபலிக்கிறதும் சிவபெருமானை பிரதிபலிக்கிறது தான் இந்த ஒரு முக ருத்ராட்சம். இது அணிகிறதுனால நம்மளோட ஃபோக்கஸ் பாயிண்ட் சிங்கிளா இருக்கும். ஸோ ஆன்மீக பாதையில முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கிறவங்க ஒரு முக ருத்ராட்சம் அணியலாம்.
ஒரு முகம்.
ரெண்டு முக ருத்ராட்சம், ஆண் பெண் இருவரும் ஒற்றுமையா இருக்கணும், சந்திரனோட ஆதிக்கம். ஸோ சந்திரன்றது அழகு, அறிவு, மதி, சந்திரன். ஸோ நம்மளோட சிந்தனைகள் தெளிவாக இருந்தாதான் எதுக்கு சண்டை போடணுமோ அதுக்கு சண்டை போடுவோம், எதுக்கு சண்டை போடக்கூடாதோ சண்டை இப்போ ஒரு ஒய்ஃப்ன்றவங்கள விட்டு கொடுத்து போகணும், அவங்கள அரவணைக்கணும். எதனாலனா வெளியில போய் வேலை பார்த்துட்டு வர ஒரு ஜென்ஸுக்கு வந்து 1000 டென்ஷன் இருக்குன்னு சொன்னா, வீட்டுல இருந்து வேலை பார்க்குற லேடிஸ்க்கு 1000 டென்ஷன் இருக்கும்.
நிச்சயமா.
ஏன்னா மாமியார் டென்ஷன் இருக்கலாம், குழந்தை டென்ஷன் இருக்கலாம், வெளியிலேருந்து வந்து போறவங்கள டென்ஷன் இருக்கலாம், எவ்வளோ டென்ஷன் இருக்கும். ஒரு சமைக்கும் பொழுது அது சரி வரலன்னா அது கூட டென்ஷன் தான். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குணாசியம். ஸோ இந்த ரெண்டு முக ருத்ராட்சம் போடுறதுனால அவங்க விட்டு கொடுத்து போவாங்க, ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருப்பாங்க.
ஓகே.
மூணு முக ருத்ராட்சம் வந்து உங்களுக்கு வந்து அக்னி தேவனை குறிக்கும்.
ம்.
அக்னி தேவன்றது நெருப்பு. அப்போ இந்த ருத்ராட்சம் எதுக்காகனா மெயினா பாத்தீங்கன்னா குழந்தைகளோட அந்த வியாதிகளை குணப்படுத்துறதுக்கு.
ம்.
நம்ம எப்பேற்பட்ட வியாதியும் குணமாக்கி கொடுத்துரும் இந்த ருத்ராட்சம்.
குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய வியாதிகள் தீர. மூன்று முகம்.
செவ்வாயோட அனுகிரகம் பெற்றது.
ஓகே.
அடுத்தது நாலு முகம். நான்கு முகம் அப்படின்போது பிரம்மதேவனை குறிக்கிறது. இப்ப நாலு முகம், நாலு முகம், நாலு வேதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்மதேவனை வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன இதுவாகுதுன்னா கிட்னி ப்ராப்ளம், தைராய்டு, இந்த மாதிரி பிரெயின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து மெமரி லாஸ் ஆகுது இல்லைங்களா, மெமரி மறந்துடுறாங்க அப்படிலாம், அந்த விஷயங்களை சரி பண்றதுக்கு நாலு முகம்.
ம். ம். ஸோ ரோகம் தீரணும் அப்படின்னா 4 முக ருத்ராட்சம் நீங்கள் அணிஞ்சுக்கலாம்.
நான்கு முகம் போட்டுக்கலாம். ரோகம் வந்து குழந்தைகளுக்கு, ஆமா தைராய்டு இந்த இல்ல இருக்கிற எல்லா ருத்ராட்சத்திலுமே ரோகங்களை குணமாக்குறதுக்கும் ஒவ்வொரு கிரகத்தோட அந்த ஆற்றலும் அதுல இருக்கும்.
தைராய்டு இருக்கு, குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ரோகங்கள் குணப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கு. ஓகே.
இப்போ ஐந்து முகம் ருத்ராட்சம் வந்து உங்களுக்கு சிவபெருமான் வந்து நார்மலா எல்லாருமே போட்டுக்கலாம், பிளட் ஃப்ளோல இருந்து எல்லாமே இதுவா இருக்கும்.
ம்.
அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு முகம், இதுல எல்லாமே மிக்ஸ் ஆயிருக்கு.
6 முகம்.
ஸோ பாருங்க இந்த இடத்துல இருக்கு ஆறு முகம் ருத்ராட்சம்.
ம்.
ஆறு முகம் அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்சது கார்த்திகேயன் முருகன் தான்.
முருகப்பெருமான்.
ஸோ முருகன்னா அழகன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வீனஸ் அப்படின்ற பிளானட்டை குறிக்குது. இந்த கண் எரிச்சல், அந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, யூரினரி டிசார்டர், இந்த மாதிரி இருக்கிற நெக் ப்ராப்ளம், கழுத்து அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மென்டலி இதுவாக இருக்கிறோம், அந்த விஷயங்களை வந்து இந்த ஆறுமுக ருத்ராட்சத்துல சரி பண்ணும்.
ம். 6 முகம்.
ஒவ்வொரு ருத்ராட்சமும் சர்டிஃபைடு. ஸோ உங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்தது, ப்ளஸ் வந்து லேப்ல டெஸ்ட் பண்ணது, ப்ளஸ் நம்ம இடத்துல பூஜை பண்ணது.
ம். ம். ஓ.
ஸோ இந்த ருத்ராட்சத்தை நம்ம அணியும் பொழுது இந்த டிசீஸ்க்கான இது வந்து ப்ராப்ளத்துலேருந்து சரி பண்ண முடியுமான்னு கேட்டால் நிச்சயமா சரி பண்ண முடியும். எந்த ஒரு விஷயத்துக்கும் minimum 48 days to 54 days wait பண்ணணும்.
டைம் வேணும்,
12 ராசி, 27 நட்சத்திரம், 9 கிரகம் கூட்டிங்கன்னா 48 நாள் வரும். அந்த 48 நாளும் நம்ம கழுத்துல நித்தபடி பட்டுட்டே இருக்கணும்.
இருக்கணும்.
ஸோ நான் நைட்டு படுக்கும் பொழுது கழட்டி வைக்கலாம், மற்ற நேரங்கள் போட்டிருக்கலாம்.
ஸோ அதே போல் 7 முக ருத்ராட்சம். ஸோ நம்மள நிறைய வந்து மூவ் ஆனதுனால எதனால மூவ் ஆகுதுன்னு நான் சொல்லிடுறேன். ஒரு முக ருத்ராட்சம் வந்து எல்லா இடத்துல ரேட் அதிகம், ஆனால் நம்மக்கிட்ட 1800 ரூபா தான்.
ம். ஓ,
2 முகத்துலேருந்து 9 முக ருத்ராட்சம் வந்து 300 ரூபா தான். ஆஃபர் ப்ரைஸில் 300 ரூபா தான் கொடுக்குறோம்.
300 ரூபாய் தான் ருத்ராட்சம்.
அதுக்கு அடுத்தது உங்களுக்கு 10 முக ருத்ராட்சத்துலேருந்து உங்களுக்கு வந்து ரேட் வந்து மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி 1800 ரூபாய் 10 முகம்.
ம் ம்.
அதே மாதிரி 11, 13 வரை 14 வரைக்கும் இருக்குது. ஸோ 14 முக ருத்ராட்சத்தோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் தான் வருது.
ஓகே.
அதே மாதிரி உங்க வந்து உங்களுக்கு 13 முக ருத்ராட்சம் வந்து 1800 ரூபாய், 12 முக ருத்ராட்சம் வந்து உங்களுக்கு 1200 ரூபாய்.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீதி எல்லா ருத்ராட்சத்தையும் ஆஃபர் ப்ரைஸில் தான் போட்டிருக்கோம்.
ம்
ஒவ்வொரு முக ருத்ராட்சமும் ஒவ்வொரு கிரகத்தை குறிக்கும், ஒவ்வொரு டிசீஸை போக்கும்.
ம்
இல்லை 10 முக ருத்ராட்சம் வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட், எல்லாரும் அணியக்கூடிய ஒரு ருத்ராட்சம். மீதி எல்லாத்தையும் விட 10 முகம் பெனிஃபிட்.
ம் ம் ம்
எதனால்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை குறிக்கும்.
ம். 10 முகம்.
ஸோ இப்போ எனக்கு கிருஷ்ணாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க, கிருஷ்ணனும் காளியும் ஒன்று, சபையை அலங்காரம் பண்ணக்கூடியவங்க.
ம்
ஸோ அது மட்டும் இல்லாமல் பாருங்க, இதில் என்ன போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றதுக்கும் ஒரு பாதுகாப்பு உணர்ச்சி நமக்கு வேணும், நமக்குள்ள ஒரு பவர் கிரியேஷன் ஆகணும்னா இந்த 10 முக ருத்ராட்சம் போகணும்.
ம். அணியணும்.
ஸோ இதனால தான் சிருஷ்டி ஒளியில நிறைய 10 முக ருத்ராட்சத்தை நாங்கள் வந்து பூஜை பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்திலாம் வருது. ஸோ இந்த 10 முக ருத்ராட்சம் அணியும் பொழுது அந்த கிருஷ்ண பரமாத்மாவோட பரிபூர்ண அருளாசி நமக்கு கிடைக்கும் அது வாழ்நாள் முழுக்க.
நிச்சயமா. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ருத்ராட்சமும் முறைப்படி பூஜை செஞ்சு கொடுக்கறாங்க. எல்லாமே சர்டிஃபைட் ருத்ராட்சம். ஸோ நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நம்பகத்தன்மை அப்படிங்கிறது 100% கேரண்டி. 300 ரூபாயிலேருந்து ருத்ராட்சம் இருக்கு. யாரெல்லாம் ருத்ராட்சம் அணியலாம், எப்படி இது அணியறதால என்ன பலன் அப்படிங்கிறத Sai Balaji நமக்கு இப்போ விளக்கமா சொன்னாங்க. ஸோ நீங்க எல்லாருமே வாங்கி பயன்படுத்திக்கோங்க. எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் ஆண் பெண் இருப்பாளரும் அணியலாம். அதே போன்று நான்வெஜ் சாப்பிடலாமா, அவர் சொன்னதுதான். கண்டிப்பா எல்லாருக்கும் இந்த சந்தேகம் இருக்கும்.
சாப்பிடலாம்.
நிச்சயமா சாப்பிடலாம் அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. ஸோ நீங்க சந்தோஷமா எல்லாருமே ருத்ராட்சம் வாங்கி அணிந்து பலன் பெறுங்க. ருத்ராட்சத்தில் எத்தனை முக ருத்ராட்சங்கள் வந்து சிருஷ்டி ஒளியில இருக்கு அப்படிங்கிறதையும் அதனுடைய விலை முதற்கொண்டு உங்களுக்கு Sai Balaji அவர்கள் சொன்னாங்க. அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் ரொம்பவே அருமையா இருந்தது. இதை நம்ம வாங்கி பயன்படுத்தணும். ஒவ்வொருத்தரும் சிறு குழந்தை முதல் பெரியவர் வரை யாரெல்லாம் அணியலாம் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இதை பயன்படுத்துறதால என்ன நன்மை அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில சிருஷ்டி ஒளியில வேற ஒரு பொருளோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.